என் அன்பு பிள்ளைய உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன் இன்று இந்த அம்மா ஒரு பெருமகிழ்ச்சியான செய்தியோடு வந்திருக்கின்றேன் செல்லமே உன்னை இரண்டு தெய்வங்கள் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது இவர்களை நீ கவனமாக வணங்கி சென்று கொண்டிருக்கின்றாயா அல்லது நீ வேறு யாரையாவது வணங்கி கொண்டிருக்கின்றாயா என்று உனக்கு ஒரு சிந்தனை கொடுப்பதற்காக இந்த அம்மா நான் வந்திருக்கின்றேன் அதாவது நம்மை சுற்றி வந்து நமக்கு நல்லது செய்கின்ற தெய்வங்களை நீ என்றால் உன்னுடைய வேடுதல்கள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறிவிடும் இல்லாது போனால் நீ வணங்குவது ஒருவரை உனக்கு நல்லது செய்ய உன்னை தேடி வருவது இன்னொருவராக இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் தாமதமாக சாத்தியம் தானே அதனால் என் பிள்ளை இன்று உன் அம்மா என்னிடத்தில் இருந்து இந்த செய்தி என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் உனக்கு வாழ்க்கையில் நல்லது நினைப்பது யார் உன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற இரண்டு தெய்வங்கள் யார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என் செல்லமே உன் வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் வந்த பொழுதெல்லாம் நீ வணங்கிய தெய்வம் தான் உன்னை காப்பாற்றியது என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய் ஆனால் உண்மை அது கிடையாது இந்த இரண்டு தெய்வங்களும் உன்னை சுற்றி வருகின்றார்கள் தான் இதை செய்கின்றார்கள் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் உண்மையில் இவர்கள் நீ வணங்குவதும் அவர்களின் பெயர்களை சொல்லுவதும் உன் மனதிற்கு தோன்றிவிட்டது என்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் நடக்கும் இல்லையென்றால் நான் சொல்லும் பொழுது நீ சொல்லும் வேறுபாடாக இருக்கும் பொழுது என் குழந்தை இனியாவது அதை திருத்தி கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற இந்த தெய்வங்களை நீ வணங்க மறந்து விடாதே ஒரு பொழுதும் இவர்களை நீ விட்டுவிடக்கூடாது தெய்வம் நம்மை தேடி வருகின்றது என்ற சாதாரணமான காரியமா தெய்வம் முன்னை தேடி வந்து உனக்கான நல்ல விஷயங்களை கொடுக்கின்றது என்றால் நிச்சயமாக அதை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் சரியாக வாழ்க்கை உனக்கு கிடைத்திருப்பதை எக்காரணம் கொண்டும் நீ விட்டுவிடக்கூடாது இந்த நேரத்தில் இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று விதி அது இந்த அம்மா என் மூலமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது விதியாகும் அதை ஒரு பொழுதும் நீ இல்லை என்று வேண்டாம் என்று சொல்லிவிட முடியாது அல்லவா நமக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் போகின்றது இந்த தருணத்தில் என் குழந்தை நீ விட்டு விடாதே அம்மா சொல்கின்ற உண்மையான வார்த்தைகள் இருக்கின்ற உண்மைகள் எல்லாம் என்னவென்று நீ நிச்சயமாக இன்று புரிந்து கொள்ள வேண்டும் யாருமே நமக்கு நல்லது நினைக்கவில்லை யாருமே நமக்கு எந்த ஒரு நன்மைகளையும் செய்யவில்லை என்று சொல்லிவிட்டு வருந்திக் கொண்டிருக்காதே செல்லமே உன்னை தேடி இரண்டு தெய்வங்கள் உன்னை சுற்றி சுற்றி வந்து என்றால் இதை விட மிகப்பெரிய சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவாக இருக்க போகின்றது இதுவே உனக்கான நிறைவையும் இதுவே உனக்கான உச்சபட்ச மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடிய நிகழ்வாக உன் வாழ்க்கையில் இருக்கும் இந்த இரண்டு தெய்வங்களும் நான் உனக்கு அடையாளம் காட்டித் தருகின்றேன் என் பிள்ளை நேற்று அம்மா உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை பற்றி பேசினேன் அது உனக்கு ஞாபகம் இருக்கின்றதா வணங்கக்கூடாத தெய்வங்கள் எல்லாம் வணங்கி விட்டாய் என்று வணங்கக்கூடிய இவர்களை விட்டு என்ற ஒரு பிரச்சனை ஒரு கஷ்டம் தொடர்ந்து வருகின்றது என்றவுடன் அங்கு ஓரளவு இங்கு ஓடவும் அவர்களை தேடவும் அவர்களிடங்களில் பரிகாரம் செய்யவும் இங்கு கொண்டு பணத்தை கொட்டவ என்று சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றாய் ஆனால் நீ செய்த தவறு இதுதான் என்று உனக்கு ஏற்கனவே உன் அம்மா நான் சொல்லிவிட்டேன் அல்லவா இன்று நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு தெய்வங்களும் உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் நீ வணங்கி நிற்க வேண்டிய தெய்வங்கள் இவர்கள் அத்தனை சுலபமாகவெல்லாம் முன் முன்னால் தோன்றிவிட மாட்டார்கள் ஆனால் உனக்கான நன்மைகள் அத்தனையும் இவர்களிடத்தில் இருந்துதான் கிடைத்து கொண்டே இருக்கின்றது இந்த வாழ்க்கையில் நீ நினைக்கின்ற எல்லா உண்மைகளையும் இவர்களிடத்தில் இருந்துதான் நீ பெற்று இருக்கின்றாய் என்பதனை நீ மறந்துவிடாதே எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை என்ன கொடுத்தது என்ன எடுத்தது என்று யோசிக்கின்றாய் ஆனால் உனக்கு கொடுத்தது என்னவென்று நிச்சயமாக நான் உனக்கு நிறையவே உன்னை தேடி வருகின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் எந்த நேரத்திலும் என் பிள்ளைக்கான விஷயங்கள் என் குழந்தைக்கு சரியான ஏமாற்றங்களையும் சரி சரியான இரக்கங்களையும் தந்து கொண்டு இருக்கின்றேன் நீ என்றாவது நினைத்திருக்கின்றாயா நம் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கின்றது என்று ஒரு நாளும் சிந்தித்தது கிடையாது ஒவ்வொரு நாளும் சுற்றி வருகின்ற துன்பங்களையும் கஷ்டங்களையும் பற்றி மட்டும்தான் நீ அதிகமாக சிந்திக்கின்றாய் தவிர உன்னை தேடி வந்த நல்ல விஷயங்களை நீ ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ளவில்லை இந்த விஷயங்களை அப்படித்தான் விட்டு விடுவேயானால் என்று உன்னம்மா நான் யோசிக்கின்றேன் ஏன் என்றால் அம்மா சொல்கின்ற இந்த வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மைகள் உனக்கு புரியும் என்றால் என்றோ நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை அடைந்திருப்பாய் ஆனால் ஒரு சில விஷயங்கள் உனக்கு ஏற்படுத்துகின்ற கஷ்டங்கள் ஒரு சில விஷயங்கள் உனக்குள் ஏற்படுத்துகின்ற மாற்றங்கள் என்று இவை எல்லாவற்றையும் கண்டு நீ விழிப்பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய் இதுதான் மிச்சம் அல்லவா இனிமேலாவது இதையெல்லாம் முன்னர்ந்து உன்னுடைய ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் நீ மீட்டெடுக்க உன்னை நீ தயார்படுத்திக்கொள் என்றுமே நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் தருகின்றேன் என்று நான் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றி தருவேன் இந்த செய்தி உனக்கு கொண்டு வந்திருக்கின்றேன் அம்மா இந்த தெய்வங்கள் யார் என்று சொல் எனக்கு பொறுமை இல்லை என்று சொல்கின்றாயே இது உனக்கு சொல்கின்றேன் என் குழந்தை முதலாவது தெய்வம் உன்னுடைய குல தெய்வம் அதாவது உன்னுடைய குல தெய்வம் யாராக இருந்தாலுமே சரி ஒருவேளை என் பிள்ளை உனக்கு குல தெய்வம் அந்த கருப்பண்ணன் நானாக இருக்கும் பொழுது அது நான் தான் இல்லை என்னுடைய குல தெய்வம் பெண் தெய்வம் அவர்கள் இவர்கள் என்று சொல்கின்றவர்களுக்கு அவர்களின் குல தெய்வம் அவர்களை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது என்பது உண்மை இரண்டாவது உன்னை சுற்றி நன்மை கொடுத்து கொண்டிருக்கின்ற தெய்வமான அந்த திருச்செந்தூர் முருகன் அந்த அப்பன் எப்பொழுதும் உன்னை சந்தோஷப்படுத்தவே இருக்கின்ற திருச்செந்தூர் முருகன் நம்மை சுற்றி வருகின்றான் என்று சொல்கின்ற என்று யோசிக்கின்றாய நிச்சயமாக அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது பல காலமாகவே அவர்களிடத்தில் ஒரு வேண்டுதலை வைத்து நீ காத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா அதுபோல அந்த வாராகி அம்மனும் உனக்கு துணையாக வந்து கொண்டிருக்கின்றது அவர்கள் உனக்கு துணையாக நிற்கின்றார்கள் உன்னை சுற்றி உன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள் உன்னை சுற்றியெல்லாம் வரவில்லை ஆனாலும் உன் குலதெய்வமும் இந்த முருகப்பெருமானும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை உடனடியாக நடத்திவிட வேண்டும் என்று தயாராக இருக்கின்றார்கள் அவர்களினுடைய வாழ்க்கை உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்ற வேண்டும் என்பது மட்டும்தான் அவர்களினுடைய குறிக்கோளாக இருக்கின்றது என் அன்பு குழந்தையை நீ எதை நினைத்தும் கவலைப்பட்டு கொண்டிருக்காது இந்த தாயானவர்களினுடைய அன்பும் ஆசிர்வாதம் என்றைக்கும் உனக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்